வாழ்க்கையில் நீ ஜெயிக்க வேண்டுமென்றால் முதலில் உன்னை இழிவாக நினைப்பவர்களையும் உன்னிடம் என்றுமே குறை காண்பவர்களையும் உன் வாழ்க்கையில் இருந்து ஒதுக்கிவிடு. நீங்கள் உரிமை எடுக்கும் பொழுது அவர் அதற்கு தயாரா என்பதை ஒரு கணம் யோசித்து எடுங்கள். அனுமதியின்றி எடுக்கும் உரிமை அர்த்தமற்ற வருத்தங்களை உண்டாக்கிவிடும். அன்பை கேட்டு வாங்காதீர்கள், அக்கறையை சொல்லிப் பெறாதீர்கள், காதலை பிச்சை எடுக்காதீர்கள். இவையெல்லாம் கிடைக்காத இடத்தில் ஒரு நொடியும் இருக்காதீர்கள். உன் மனம் உடைக்கப்படும் ஒவ்வொரு தருணமும் நீ உருவாக்கப்படுகின்றாய், செதுக்கப்படுகின்றாய். அதனால் வலிகளுக்கு நன்றி கூற பழகிக்கொள். புன்னகையுடன் அதை ஏற்றுக்கொள். சிரித்துவிட்டு கடந்து செல். சில சில்லறை புத்தி கொண்ட மனிதர்களை அமைதியாக இருப்பது நல்லதுதான். ஆனால் நீ எந்த இடத்தில் பேச வேண்டுமோ அந்த இடத்தில் பேசாமல் விட்டுவிட்டால் அது உன் வாழ்வை அழித்துவிடும். வருடக்கணக்கில் அன்பாயிருக்கும் உறவுகளை விட அடிக்கடி சண்டை போட்டு சமாதானமாகும் உறவுகளுக்கே ஆயுள் அதிகம். எரிக்கும் நெருப்பை யாரும் மடியில் கட்டிக்கொண்டு திரியமாட்டார்கள். நடப்பவை நடக்கட்டும், உன்னை விட்டு கடப்பவை கடக்கட்டும். சிலவற்றை கண்டுகொள்ளாதே, உனக்கானவற்றில் மட்டும் கவனம் செலுத்து. எல்லோரிடமும் அன்பாய் பழகுவதை விடவும் அளவோடு பழகினால் உறவு நீடிக்கும். நேர்மையாயிருப்பதால்தான் அதிகம் சோதிக்கப்படுகிறோம்.